கும்பராசிக்காரர்களின் இல்லக்கனவை நனவாக்கும் இறைவன். மகராசிக்காரர்கள் கொஞ்சம் வேகமாக இருப்பார்கள் என்றால் கும்பராசிக்காரர்களான நீங்கள் சாந்தமாக இருந்து காரியம் சாதிப்பீர். ஆரிய கூத்தாடினாலும் காரியத்திலேயே கண்ணாக இருப்பீர்கள். அப்படித்தான் வீட்டு விஷயத்திலும் நடந்து கொள்வீர். முதல் செலவு, முதல் கடன் வீடு வாங்குவதற்காக மட்டுமே இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நண்பர்கள் சொல்வதை வேதாந்த வாக்காக உங்களில் பலர் எடுத்துக்கொள்வீர்கள். எனவே நண்பர்களோடு சேர்ந்து இடங்களை பார்த்து கொண்டு வருவீர்கள். அவன் ஒரு இடம் சொல்கிறான், நானும் பார்த்தேன், நல்லாதான் இருக்கு, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வரேன் என்று அலட்டிக்கொள்ளாமல் சொல்வீர்கள். கட்டிய வீட்டை வாங்காது வீடு கட்ட தொடங்கும் போது அந்த இடத்தை பார்த்து வாங்குவீர்கள். அந்த இடத்திற்கு பில்டர் அஸ்திவாரம் போடும் நாளிலிருந்து தினமும் சென்று பார்த்து பார்த்து கட்ட சொல்வீர்கள். சுற்றிலும் மரங்கள் இருந்தால் அந்த இடம் உங்களுக்கு பிடித்து போகும். நகரமாக இருந்தாலும் நீர்ச்சாலையையே பெரிதும் விரும்புவீர். அதே போல அந்த கடைகோடி வீட்டில் இருக்கிற மாதிரியே கருங்கல்லா வச்சு காம்பவுண்ட் கட்டணும் என்று ஆசைப்படுவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சுகஸ்தானம் என்றும் வாகனஸ்தானம், வீட்டுஸ்தானம் என்றும் அழைப்பர். இதற்கு சுக்கிரனை அதிபதியாக வருவதால் அலுவலகம் கூட ஆலமரத்தின் கீழ் இயற்கையாக இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிப்பீர்கள். கட்டுவது சிறிய இடமாக இருப்பினும் பங்களாவின் அழகை கொண்டு வர முயற்சிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு பிரபல யோகாபதியான சுக்கிரனே கட்டடக்காரனாக வருவதால் பொதுவாகவே உங்களுக்கு வீடு சுத்தெல்லாம் எளிதாகவே அமையும். பூமிக்காரனான செவ்வாய் உங்கள் தைரியஸ்தானத்துக்கு அதிபதியாக வருவதால் பற்றாக்குறையிலும் துணிந்து வீடு வாங்குவீர்கள். இந்த வீடு அத்திவாரம் போடும்போது கையில் பத்து லட்சம் தான் இருந்தது, பட்ஜெட் என்னவோ நாற்பது லட்சம், அப்புறம் எப்படியோ போட்டிட்டோம், பகவான் புண்ணியத்தில் வீடு அமைஞ்சது என்பீர்கள். ஆனால் நீங்கள் அடிக்கடி வீட்டை மாற்றலாமா என்று யோசிப்பீர்கள். உங்களில் யாரேனும் வாடகை வீட்டில் இருந்தால் நாலு வருஷத்துக்கு ஏழு வீடு கூட மாற்றுவீர்கள். கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தின் மூணு நாலாம் மாதங்களும் சதயம், பூரட்டாதி போன்ற நட்சத்திரங்களும் அடங்குகின்றன. முதலில் அவிட்ட நட்சத்திரத்தை பார்ப்போம். கும்பராசியில் வரும் அவிட்டத்தில் பிறந்தவர்களின் புத்தி சுடர்விட்டு பிரகாசிக்கும். எதிலும் நுனிப்புல் மேய்ச்சலாக இல்லாமல் ஆழமாக இறங்குவீர்கள். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதியே செவ்வாய்தான். அதனால் வீடு பற்றி கவலையப்படாதீர்கள். ஆனால் வீடு வாங்கும் விஷயத்தில் கொஞ்சம் தள்ளி போட்டுதான் முடிவெடுப்பீர்கள். சுகவாசியான நீங்கள் எதையும் இழுத்தடித்துதான் முடிப்பீர்கள். வீடும் அதற்கு விதிவிலக்கல்ல. முதன் முதலாக வாங்கிய வீட்டிற்கு பிறகுதான் வீடு பற்றிய ஆசை பன்மடங்கு அதிகரிக்கும். உங்கள் ராசியாதிபதியான சுக்கிரன் கட்டிடக்காரனாக இருப்பதால் வீடு எப்படியும் உங்களுக்கு அமையும். பூர்வீக சொத்துக்களை அப்படியே வைத்திருக்க விரும்புவீர்கள். சான் நிலமாவது சொந்த ஊரில் இருக்கணும் என்று உறுதியோடு சொல்வீர்கள். முதலில் வீட்டை வாங்கும்போது மனையாக வாங்கி கட்ட முடியுமா என்று யோசியுங்கள். அதேபோல சனி உங்களை ஆள்வதால் குடிசைகளுக்கு மத்தியில் வீடு கிடைத்தால் வாங்கிவிடுங்கள். தரைதளம் உங்களுக்கு ஏற்றது. பெரும்பாலும் தொகுப்பு வீடுகளை தவிர தனி வீடு கட்டியே குடிபுக நினைப்பீர்கள். தென்கிழக்கு தென் நோக்கி தலைவாசல் இருப்பது நல்லது. வடகிழக்கு வாசல் வைத்து வீடு கட்டாதீர்கள். இராணுவ குடியிருப்பு, தீயணைப்பு நிலையம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், காவல் நிலையம் போன்ற இடங்களுக்கு அருகில் வீடோ அடுக்ககமோ கிடைத்தால் நல்லது. மணலும் செம்மண்ணும் கலந்த பூமியாக இருந்தால் மிகவும் நல்லது. அதேபோல காடு மலையை அழித்து புதிதாக உற்பத்தியாகும் நகர்களில் வீடு வாங்குங்கள்.
நீங்கள் குடியிருக்கும் வீட்டிற்கு அருகே குன்று அல்லது மலை தெரிந்தால் நல்லது. அஸ்வினி, ரோகிணி, பூசம், சுவாதி, அனுஷம் போன்ற நட்சத்திரங்கள் நடைபெறும் நாட்களில் பத்திரப்பதிவையும் புதுமனை புகுவிழாவையும் வைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசியிலேயே சதயம் நட்சத்திரத்துக்கு தான் ஆடம்பர வீடுகள் பிடிக்கும். ராகவி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதால் இந்த தெருவிலேயே கடைசி வீடு அவருடையதுதான் என்று வந்தால் உங்களுக்கு ராசியாக இருக்கும். பொதுவாகவே ராகுவின் ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் நவீனமும் பழமையும் கலந்த வீடுகளைத்தான் விரும்புவார்கள். மணல், செம்மண், விளைநிலம், பூந்தோட்டமாக இருந்தது என்று சொல்லும்படியான பூமி எல்லாமும் உங்களுக்கு ராசியானதாகும். எல்லோருக்கும் தெரிந்த விஷயத்தை காட்டிலும் தெரியாத விஷயத்தில்தான் ஆர்வம் காட்டுவீர்கள். அதனால் எல்லோரும் அந்த ஏரியாவிலேயே வீடு வாங்கணும்னு ஓடுறாங்க, ஆனால் இதை விட அதுதான் பெஸ்ட் என்று வேறொரு புதிய ஊரை நோக்கி ஓடுவீர்கள். நாம் இடம் வாங்கிட்டா நம்மளை பார்த்து பத்து பேர் வாங்குவாங்க, அவ்வளோதான் என்று புது கணக்கு போடுவீர்கள். சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டை எல்லாம் விரும்ப மாட்டீர்கள். தெருவிலேயே பெரிய வீடு அவருதாங்க என்கிற அளவுக்கு ஆசை இருக்கும். பார்க்கிற தூரத்தில், கூப்பிடும் தூரத்தில் கடைகள் இருக்க வேண்டும். வீடு வாங்குவதற்கு முன்பு வியாபாரத்தில் முதலீடா, வீட்டில் முதலீடா என்று பலமுறை யோசிப்பீர்கள். இந்த விஷயத்தில் வாழ்க்கை துணையோடு பிரச்சனை வந்து நீங்கும். அரசு வங்கி கடனை விட தனியார் வங்கி கடன் தான் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். வீட்டின் தலைவாசல் வடக்கு மேற்கு திசையை நோக்கி வைத்து கட்டுங்கள். நீங்கள் வசிக்கும் நகரின் இதே திசையில் மனை கிடைத்தால் வாங்கி போடுங்கள். தரைதளத்தை மட்டும் தவிர்க்க பாருங்கள். உங்களில் சிலர் பதினாறு வயதிலிருந்தே வீடு பற்றி திட்டமிட்டு செயல்படுத்துவீர்கள். முப்பத்தொரு வயதுக்குள்ளேயே வீட்டையும் கட்டுவீர்கள். அதே போல வாங்கியதை அவ்வளோ சீக்கிரம் விற்க மாட்டீர்கள். அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, அதை விற்று என்ன பண்ண போகிறோம் என்று அடிக்கடி சொல்லுவீர்கள். ஏன் நகைகளை விட இடத்திற்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கும்போது தைரியமாக வீடு வாங்குங்கள். இல்லையெனில் வேறு ஏதேனும் வீண் செலவுகள் வரலாம். சினிமா தியேட்டர், அரிசி மண்டி, அரவை நிலையம், லேத்பட்டறை, பிரியாணி ஸ்டால், கறிக்கடை போன்ற இடங்களுக்கு அருகில் வீடு கிடைத்தால் வாங்குங்கள். அடுத்தடுத்து விருத்தியாகும். மருத்துவமனை இருந்தால் தவிர்ப்பது நல்லது. சொத்து வாங்கும்போது தாய் பத்திரம் சரியாக இருக்கிறதா என்பதை பார்த்து வாங்குங்கள். பத்திரப்பதிவையும் புதுமனை புகுவிழாவையும் ரோகிணி, மிருகசீரிசம், பூரம், பூசம், அனுஷம், திருவோணம் போன்ற நட்சத்திரங்கள் நடைபெறும் நாட்களில் வைத்துக் கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்சத்திர அதிபதி குரு ஆவார். கட்டிடக்காரனான சுக்கிரனுக்கு எதிர்மறை கதிர்வீச்சாக வருகிறது. அதனாலேயே அவ்வளவு சீக்கிரம் வீட்டிற்காக யாரிடமும் போய் கடன் கேட்பது கூடாது என்று நினைப்பீர்கள். எல்லோரும் வீடு வாங்குறாங்கன்னு நாமளும் வாங்கணுமா என்ன என்று திருப்பி கேட்பீர்கள். இந்த சம்பளத்தை வச்சுக்கிட்டு வீடு வாசல்னு அகலக்கால் வைக்கணுமா என்ன என கேட்டு அமைதியாக இருப்பீர்கள். ஆனால் வாக்கியத்துணையின் வற்புறுத்தலின் பேரில்தான் வீட்டுக்கடனுக்காக சம்மதிப்பீர்கள். உங்கள் நட்சத்திர நாயகனான குருவிற்கு பூமிக்காரனான செவ்வாய் நட்பாக வருவதால் தயங்கி தள்ளாடியாவது வீட்டை வாங்கி விடுவீர்கள். வீடு விஷயத்தில் பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டீர்கள். ஆழம் பார்த்து காலை விடுவதில் அதிபுத்திசாலிகள். பல விஷயங்களில் கடிவாளம் கொட்டிய குதிரை மாதிரி இருப்பீர்கள். ஆனால் திடீரென்று வீட்டிற்கு அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு வருவீர்கள். நீங்கள் வீட்டை வாங்கிதான் ஆக வேண்டும். இல்லையெனில் அடுத்தடுத்து முன்னேற்றமும் மெதுவாகத்தான் இருக்கும். உங்கள் பெயரில் இல்லை என்றாலும் வாழ்க்கை துணையின் பெயரிலோ அல்லது பிள்ளைகளின் பெயரிலோ வாங்கி போடுங்கள். இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று வயதில் வீடு கட்டுவீர்கள். வடக்கு, வடகிழக்கு, தென்கிழக்கு திசையை நோக்கி தலைவாசல் இருப்பது நல்லது. நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரின் வடக்கு, வடகிழக்கு திசையிலேயே வீட்டை வாங்கி போடுங்கள். பள்ளி, கோவில், வங்கி அதிகாரிகள் குடியிருப்பு, குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு போன்ற இடங்களுக்கு அருகில் வீடு அமைந்தால் நல்லது. மூன்று வகையான மண் உள்ள பூமி அமையும். மேல்மண் மணல் போல இருந்து பாறை இருக்கும் பூமியாக கூட இருக்கலாம். விட்டுவிடாதீர்கள். பெரும்பாலும் மொட்டை மாடி வருகிற தளத்திற்கு அருகில்தான் வசிக்க விரும்புவீர்கள். மிருகசீரிசம், பூசம், சுவாதி, அனுஷம், உத்திரட்டாதி போன்ற நட்சத்திர நாட்களில் பத்திரப்பதவியும் புதுமனை புகுவிழாவையும் வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை வளம் பெறும். கும்பராசிக்காரர்களுக்கு வீட்டு யோகத்தை தருபவர் ரிஷப சுக்கிரன் ஆவார். கட்டிடக்காரனான சுக்கிரனும் உங்களுக்கு எளிதாக வீட்டு யோகத்தை அருள்வார். மேலும் சனி பகவான் ராசியாதிபதியாக இருப்பதால் பெருமாள் அருள்பாலிக்கும் தலத்திற்கு சென்று வந்தால் உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். அதனால் பூமியையே மீட்டெடுத்த வராகரை வணங்க நிலம் மற்றும் வீடு வாங்கும் பாக்கியம் உடனே கிடைக்கும். இந்த வராகரைத்தான் பூவராகர் என்னும் திருப்பெயரிட்டு அழைப்பார். இந்த பூவராகர் ஸ்ரீமுஷ்ணம் என்னும் தலத்தில் மூலவராக அருள் செய்கிறார். இத்தலம் கடலூர் மாவட்டத்தில் இருக்கிறது. விருத்தாசலம் கும்பகோணம் சாலையில் ராஜேந்திரப்பட்டினத்தில் இருந்து இடதுபுறம் ஆறு கிலோமீட்டர் பயணிக்க ஸ்ரீமுஷ்ணத்தை அடையலாம். வராகரை வணங்க வீட்டு கனவு நிஜமாகும். கும்பராசி. இந்த ராசிக்காரர்களின் பண்புகள், நடத்தை மற்றும் ஆளுமை ஆகியவை சனிகிரகத்தால் ஆளப்படுகிறது. அவை சனியின் நிர்வாகத்தின் கீழ் வருவதால் இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறை, சிந்தனை, செயல்முறை மற்றும் நடத்தைகளில் சுதந்திரமாக செயல்படுவார்கள். கும்பராசியை சேர்ந்தவர்கள் சிறந்த தொழில்நுட்ப வல்லுநராக இருப்பார்கள். மேலும் இவர்கள் சிறந்த கண்டுபிடிப்புகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் சமுதாயத்திற்கும் உறவினர்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக இருப்பார்கள். நகைச்சுவை குணம் அதிகம் இருக்கும். ஆனால் இவர்கள் எந்தவிதமான சமூக மற்றும் உணர்ச்சி ரீதியான தொடர்பையும் விரும்புவதில்லை. மற்றவர்களிடமிருந்து தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டு வாழவே விரும்புவார்கள். கும்பராசிக்காரர்களின் உடல் அமைப்பு. கும்பராசிக்காரர்கள் நல்ல நேர்த்தியான உயரத்தை கொண்டிருப்பார்கள். அவர்களின் முகம் சற்று பெரியதாக இருக்கும். அவர்களின் கழுத்து, முதுகு, வயிறு, இடுப்பு, தொடை மற்றும் கால்கள் நீளமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களின் ஆளுமை. கும்பராசிக்காரர்களில் பெரும்பாலானோர் உள்முக சிந்தனையாளராக இருப்பார்கள். அவர்கள் யாரிடமும் சட்டென பேச மாட்டார்கள். பலர் முன் பேசுவதற்கே பதட்டப்படுவார்கள். கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும். இருப்பினும் அவர்கள் மனதளவில் மிகவும் வலிமை வாய்ந்தவராக உறுதியானவராகவும் இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் பொழுதுபோக்கு விருப்பங்கள். வழக்கமாக கும்பராசிக்காரர்கள் பயணம் செய்வதை அதிகம் விரும்புவார்கள். புகைப்படம் எடுப்பதில் அதிக ஈடுபாடு காட்டுவார்கள். கதைகள் படிக்க அதிக ஆர்வம் காட்டுவார்கள். பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகள் கொண்ட கற்களை சேகரிப்பதில் ஆர்வம் காட்டுவார்கள். எலக்ட்ரானிக் கெஜெட்டுகளை வாங்குவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். கும்பராசிக்காரர்களின் குறைபாடுகள். கும்பராசிக்காரர்கள் உறவில் ஒருபோதும் ஒருவரிடம் மட்டும் தங்கள் அர்ப்பணிப்பை முழுமையாக செலுத்த விரும்ப மாட்டார்கள். விரைவில் அவர்களுக்கு அந்த உறவில் சலிப்பு ஏற்பட்டுவிடும். அதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய துணையை தேடுவார்கள். கும்பராசிக்காரர்களின் கல்வி மற்றும் வணிகம். இந்த ராசிக்காரர்கள் மிகவும் புத்திசாலித்தனமானவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் துறைகளில் மிக சிறப்பாக செயல்படுவார்கள். இது தவிர ஜோதிடம், எசோட்டரிக் சயின்ஸ், கிராமிய மருத்துவம், தத்துவம், மருத்துவம், கணினி போன்ற துறைகளில் வெற்றியடைவார்கள். அதில்தான் அவர்களின் விருப்பமும் இருக்கும். கும்பராசியின் காதல் உறவுகள். காதல் என்று வரும்போது கும்பராசிக்காரர்கள் ஒரு கற்பனை உலகில் வாழ்வர். அதில்தான் அவர்கள் உற்சாகம் காண்கிறார்கள். ஒருவர் இவருக்கு அன்பை கொடுக்கும்போது இவர்களும் அந்த அன்பை முழுமையாக கொடுக்க முனைகின்றனர். வாழ்க்கை துணை எப்போதும் தன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள்.
கும்பராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை தங்களின் விதிமுறைகளுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ரகசியமாக விரும்புகிறார். மேலும் அவர்களின் எண்ணம் போல் துணை சரியான பாதையில் நடந்து கொண்டால் கும்பராசிக்காரர்களின் சிறந்த துணையாக இருப்பார்கள். கும்பராசிக்காரர்களின் நண்பர்கள். கும்பராசிக்காரர்களின் ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் ஆகிய ராசிகளுடன் நல்ல நட்போடு இருப்பார்கள். அதே நேரத்தில் மேஷம், கடகம், சிம்மம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளுடன் எப்போதும் மோதலாகவே இருக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா, கருப்பு மற்றும் நீலம். அதிர்ஷ்ட நாள் சனிக்கிழமை. அதிர்ஷ்ட ரத்தினம் நீலம்.